வணக்கம். நம்ம லைஃப்ல சில விஷயங்கள்லாம் வெறும் பொருளா மட்டும் இருக்காது இல்லையா? அது நம்ம வாழ்க்கையோட, நம்ம நினைவுகளோட ஒரு அங்கமாவே மாறிடும். அப்படி ஒரு வாழும் வரலாறு பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அரை நூற்றாண்டுக்கும் மேல தமிழ்நாட்டோட ரெண்டு முக்கியமான நகரங்களான சென்னையையும் மதுரையும் இணைக்கிற ஒரு பயணம் நம்ம Pandian Express. வாங்க, இந்த ரயிலோட கதைக்குள்ள நாமளும் ஒரு பயணம் போயிட்டு வரலாம்.
ரயில் பிரியர்கள் மத்தியில பாத்தீங்கன்னா ஒரு ரயிலுக்கு மட்டும் எப்பவுமே ஒரு ஸ்பெஷல் இடம் இருக்கும். அது வெறும் இரும்பும் சக்கரமும் சேர்ந்த ஒரு வண்டி கிடையாது. அது ஒரு எமோஷன். அது எந்த ரயிலா இருக்கும்னு நினைக்கிறீங்க? கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
ஆமாங்க, கரெக்ட். அது நம்ம Pandian Express தான். மதுரைக்காரங்களுக்கு இது ஒரு அடையாளம். சென்னைக்கு போறவங்களுக்கு இது ஒரு நம்பிக்கை. சொல்லப்போனா மதுரை சென்னை ரூட்டோட இதய துடிப்பே இந்த ட்ரெயின் தான்.
சரி, இதோட கதை எங்க ஆரம்பிச்சதுன்னு பாப்போமா? வாங்க, கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி அதோட பிரம்மாண்டமான தொடக்க காலத்துக்குள்ள போலாம். இதோட ஆரம்பமே ஒரு சரித்திர நிகழ்வுங்க. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் இதோட புகழுக்கு ஒரு அஸ்திவாரமா இருக்கு.
அக்டோபர் 1, 1969 அன்னைக்கு தான் அந்த ட்ரெயின் தன்னோட முதல் பயணத்தை தொடங்குது. ஆனா அப்போ இதோட பேரு Pandian Express இல்ல, ராயல் பயோனியர். யோசிச்சு பாருங்க, அந்த காலத்திலேயே 18 கோச்சோட, அதுவும் 2 ஸ்டீம் இன்ஜின் வச்சு இழுத்துட்டு போனது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்திருக்கும். ஒரு உண்மையான ராஜ தொடங்கம் தான்.
காலப்போக்குல எல்லாமே மாறும் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த ரயிலும் நிறைய மாற்றங்களை சந்திச்சிருக்கு. அன்னைக்கு 117 118ன்னு ஓடுன ராயல் பயனியர் இன்னைக்கு 12,637 12,638ங்கிற நம்பரோட ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸா வேகத்துக்கும் நவீனத்துக்கும் ஒரு அடையாளமா நம்ம முன்னாடி நிக்குது.
ஓகே, பழசெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ இருக்கிற Pandian Express எப்படி இருக்கு, அதோட ஸ்பெக்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க, இந்த நவீன ஐகானோட டெக்னிக்கல் டீடைல்ஸ ஒரு பார்வையை பார்க்கலாம்.
இப்போ Pandian Express தெற்கு ரயில்வேக்கு கீழே டெய்லி ஓடுற ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் சர்வீஸ். கிட்டத்தட்ட 495 கிலோமீட்டர் தூரத்தை மணிக்கு 110 கிலோமீட்டர் வேகத்துல கடந்து போகுது. இதனால பயண நேரம் ரொம்பவே கம்மியாகுது.
சென்னையிலேருந்து மதுரைக்கு போறவங்களுக்கு இதோட டைமிங் ஒரு வரம்னே சொல்லலாம். ராத்திரி 9:45க்கு எழும்பூர்ல ஏறினா போதும், நல்லா தூங்கி எந்திரிச்சு காலையில 5:45க்கு ஃப்ரெஷ்ஷா மதுரையில போய் இறங்கிடலாம். ஒரு பெர்ஃபெக்ட் ஓவர் நைட் ஜேர்னிக்கு இதுதான் பெஸ்ட் சாய்ஸ்.
அதே மாதிரி தான் ரிட்டர்ன் ஜேர்னியும் கச்சிதமா பிளான் பண்ணியிருக்காங்க. ராத்திரி 9:30 மணிக்கு மதுரையில கிளம்புனா அடுத்த நாள் காலையில 5:30 மணிக்கு சென்னையில இருக்கலாம். அதனால அன்னைக்கு ஆபீஸ் போறதோ இல்ல வேற வேலைகள் பார்க்கறதோ எதுவுமே பாதிக்காது.
சரி, டிக்கெட் ரேட் எவ்வளோன்னு பார்த்தா எல்லாருக்குமே கட்டுப்படி ஆகிற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கு. சாதாரணமா ஸ்லீப்பர்ல போனோம்னா 325 ரூபாயில இருந்து நல்லா சொகுசா ஏசி ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போனோம்னா 1970 ரூபாய் வரைக்கும் டிக்கெட் இருக்கு.
ஆனா இந்த நம்பர்ஸ், டைமிங், காசு இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதையெல்லாம் தாண்டி Pandian Express வெறும் ஒரு ரயில் கிடையாது. அது மதுரையோட ஒரு இதய துடிப்பு. வாங்க, அதோட உணர்வுபூர்வமான பக்கத்தை இப்ப பார்க்கலாம். உங்க மனசுலயும் கண்டிப்பா இந்த கேள்வி இருக்கும். ஒரு ட்ரெயினை போய் ஏன் இப்படி தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க? எதுக்கு இந்த பாண்டியன் எக்ஸ்பிரஸ்க்கு மட்டும் இவ்ளோ ஸ்பெஷல் கவனம்? அதுக்கான காரணங்கள் இதோ. முதல் மற்றும் மிக முக்கியமான காரணம் இந்த நம்பர் தான், 56. ஆமாங்க, 56 வருஷமா ஒரு நாள் கூட தவறாம ரொம்ப நம்பிக்கையா தன்னோட சேவையை செஞ்சிட்டு இருக்கு. இந்த நம்பிக்கை தான் இதோட மிகப்பெரிய பலம்.
இது மதுரை மக்களுக்கு அவங்களோட ஒரு அடையாளம். சென்னைக்கு போறவங்களுக்கு ஒரு நம்பிக்கை சின்னம். யோசிச்சு பாருங்க, 56 வருஷமா லட்சக்கணக்கான மக்களோட நினைவுகளையும் ஆயிரக்கணக்கான குடும்பங்களோட சந்தோஷத்தையும் துக்கத்தையும் சுமந்துட்டு இந்த ரயில் ஓடிட்டு இருக்கு.
இதோட பாப்புலாரிட்டிக்கு இந்த ஒரு லைனே போதும். டேய், பாண்டியன்ல டிக்கெட் கிடைக்கிறது ஒரு பெரிய சேலஞ்ச்டா சொல்றத நீங்க கேட்டிருப்பீங்க. புக்கிங் ஓபன் ஆன சில நிமிஷத்திலேயே எல்லா டிக்கெட்டும் வித்துடும். இதுதாங்க இந்த ரயிலோட கிரேஸ்.
இந்த ரயிலோட கதை இத்தோட முடிஞ்சு போறதில்ல. இந்த பாரம்பரியம் இன்னும் உங்களோட என்னோட நினைவுகள்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கு. வாங்க, அதை பத்தி கொஞ்சம் பேசுவோம்.
இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. Pandian Express பத்தின உங்களோட நினைவுகள் என்ன? அதுல போன உங்களோட முதல் பயணம், மறக்க முடியாத அனுபவங்கள், சின்ன வயசுல ஜன்னலோரத்துல உட்காந்து வேடிக்கை பார்த்தது, இப்படி எதுவா இருந்தாலும் அதை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த ரயிலோட வரலாறு மக்களால எழுதப்படுது. அது உங்களாலையும் தொடரணும்.